அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிவனை சோதிக்க நினைத்து பார்வதி தாயாரால் அடைக்கப்பட்ட சிறு எறும்புக்கும் கூட உணவளித்தவர் சிவபெருமான். இந்த அகிலத்தில் அனைத்து ஜீவராசிகளும் சிவனை வழிபட்டுள்ளன. யானை, பாம்பு, சிலந்தி, கொக்கு, இதைத் தொடர்ந்து நண்டும் சிவனை வணங்கியுள்ளது. இன்றைய பதிவுல மன்னன் ஒருவனுக்கு நோய் தீர்ப்பதற்காக மருத்துவராக சிவபெருமானும் பார்வதி தாயாரும் பூலோகத்திற்கு வந்த கதையையும் சிவனை பூஜித்த நண்டுடைய கதையையும் தான் பார்க்க போறோம். வணக்கம், இது நான் சிவன் படைப்பு. சிவனோடு உங்களுடன் இணைந்திருப்பது யமுனாகிரி. தற்போது நண்டாங்கோவில் என்று அழைக்கக்கூடிய திருந்துதேவன்குடி என்ற அந்த பகுதியை அன்றைய காலத்துல சோழ மன்னர் ஒருவர் ஆட்சி செய்து வந்தார். மகத்துவம் வாய்ந்த சுயம்புலிங்கம் ஒன்று அங்க மண்ணிற்கு அடியில் மறைந்திருந்தது. நாட்கள் சில உருண்டோட மண்ணிற்கு அடியில் இருக்கும் மாணிக்கம் போல அந்த சுயம்புலிங்கமும் வெளிவருவதற்கான சரியான நேரமும் உண்டானது. ஆம், அப்பகுதியை ஆண்ட அந்த சோழ மன்னன் ஒரு சிவபக்தர். அவருக்கு திடீரென்று வாத நோயும் உண்டானது. பல வைத்தியர்கள் கொண்டு பற்பல வைத்தியங்கள் பார்த்தும் அவருக்கு வாத நோய் குணமாகல. தன்னால் இயன்றவரை முயற்சித்து விட்டு இறுதியில் சிவனிடம் தன்னுடைய நோய் நீங்கும்படி வேண்டிக் கொண்டார். இது இப்படி இருக்க, ஒரு நாள் அரசரின் அரண்மனைக்கு வயதான மருத்துவ தம்பதியர் வந்தனர். நோயால் அவதிப்பட்ட மன்னனுக்கு தீர்த்தத்தில் அவர்கள் கொண்டு வந்திருந்த திருநீரை கரைச்சு குடிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. அபூர்வமாக மன்னன் உடனே நோய் நீங்கி எழுந்தார். நெடுநாள் துயரை துடைத்த அந்த முதிர்ந்த மருத்துவ தம்பதிகளை தன்னுடைய அரசவையில் ராஜ வைத்தியர்களாக தங்கும்படி மன்னர் வேண்டாரு. அவர்கள் அதை மறுத்து கிளம்புவதாக சொல்றாங்க. சரியென்று பொன்னும் பொருளும் அவர்களுக்கு பரிசாக கொடுக்கும்படி ஆணையிடுறாரு. அதையும் ஏற்பதற்கு மறுத்தனர் அந்த தம்பதியினர். எதையும் ஏற்க மறுக்கும் அவர்களை பார்த்து வியந்த அரசன், தானாக தேடி வந்து என் துயரை துடைத்த உங்களுக்கு கைமாறு ஏதேனும் செய்தாக வேண்டும், தயங்காமல் எதுவாயினும் கேளுங்கள், அதை நிறைவேற்றுவது எனது கடமை அப்படின்னு சொல்றாரு. அந்த தம்பதிகள் இவ்விடத்தை காட்டி இங்குள்ள சுயம்புலிங்கத்திற்கு ஆலயம் எழுப்பும்படி கேட்டுக்கொண்டனர். அரசனும் ஒப்புக்கொண்டார். அக்கணமே அந்த முதிர்ந்த தம்பதிகள் அங்கிருந்த லிங்கத்தில் ஐக்கியமானார்கள். இதனை தன் கண்களால் கண்ட மன்னன், வந்தவர்கள் இறைவனான சிவபெருமானும் பார்வதியுமே என தெரிந்து கொண்டார். மகிழ்ச்சியில் உறைந்து போன அவர் பின்பு அவர்கள் சொன்ன வண்ணம் அவ்விடத்தில் கோவிலும் எழுப்பினார்.
இவ்வாலய திருப்பணி நடைபெறும் போது ஏற்கனவே அங்கிருந்த அம்பிகையை காணவில்லை. அதனால் புதிதாக ஒரு அம்பிகையை பிரதிஷ்டை செய்தார் மன்னர். மருத்துவராக வந்து அருளியவள் என்பதால் தாயாருக்கு அருமருந்து நாயகி என பெயரும் சூட்டினார். சிறிது நாட்களுக்கு பிறகு தொலைந்த அம்பிகையின் சிலை மீண்டும் கிடைத்தது. அந்த அம்பிகையையும் இங்கு பிரதிஷ்டை செய்து அபூர்வ நாயகி என அழைக்கப்படுகின்றார். மற்ற ஆலயங்களில் இல்லாத சிறப்பாக இங்கு அபூர்வ நாயகி, அருமருந்து நாயகி என இரண்டு அம்பாள் எழுந்து அருள் பாலிப்பது மேலும் சிறப்பாகும். என்றாலும் இரண்டாவதாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட அபூர்வ நாயகி தாயார்தான் இவ்வாலயத்தின் பிரதான அம்பிகையாக கருதப்படுகின்றார். இவ்வாலயம் சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் நாற்பத்தி இரண்டாவது திருத்தலமாக விளங்குகிறது. திருந்துதேவன்குடி, நண்டாங்கோவில், திருத்தேவன்குடி, திருவிசலூர் என்ற மற்ற பிற பெயர்களும் இவ்வாலயத்திற்கு உண்டு. ஆனாலும் இவ்வாலயத்தோடு புராண பெயர் கற்கடேஸ்வரம் நண்டாங்கோவில் என்பதாகும். மூலவர் திருநாமம் கற்கடேஸ்வரர். கற்கடகம் என்றால் நண்டு என்பது பொருள். இவ்வாலயத்தின் உற்சவர் சோமஸ்கந்தர். இறைவன் இங்கு சுயம்புமூர்த்தியாக லிங்கத்தின் வடிவில் காட்சியளிக்கின்றார். இத்தலத்தின் தலவிருட்சம் நங்கை மரமாகும். தீர்த்தம் நவபாஷான தீர்த்தம், பங்களாய தீர்த்தம் காவிரியாகும். இவ்வாலய விநாயகர் கற்கடக விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கின்றார். பிரகாரத்தில் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியராக முருகப்பெருமானும் எழுந்தருளி நமக்கு காட்சியளிக்கின்றார். இங்கு சுதை வடிவில் நடராஜர் அமைய பெற்றுள்ளார். நவகிரகங்களுக்கு இங்கு சந்நிதி கிடையாது. அனைத்து சிவ ஆலயங்களிலும் சந்திர பகவான் நின்ற நிலையில் காட்சியளிக்கின்றார். ஆனால் இங்கு அமர்ந்த நிலையில் யோகத்தில் இருப்பது போல் காட்சியளிக்கின்றார். இத்தலத்தில் தேவராஜனான இந்திரன் தான் இழைத்த தவறினை உணர்ந்து திருந்தியதால் இந்த இடத்திற்கு திருந்துதேவன்குடி என பெயர் ஏற்பட்டது. நண்டாங்கோவில் என்று அழைப்பது தற்போதைய வழக்கமாகும். நண்டின் பெயர் கொண்டு ஈசன் இவ்வாலயத்தில் அழைக்கப்படுவதற்கான காரணம் என்ன, கதைதான் என்ன பார்க்கலாம். சாபத்திற்கு பெயர் போனவர் தான் நம்ம துர்வாச முனிவர் என்பது aanmeegam அறிந்தவர் அறிந்ததே. உலக நன்மைக்காகவே சபிக்க பிறந்தவர் துர்வாசர். இந்த கதையும் துர்வாசரோட சாபத்திலிருந்து தான் தொடங்குது. ஒரு சமயம் துர்வாச முனி சிவபூஜையில் ஆழ்ந்திருந்தார். அப்போது அவ்வழியே சென்ற கந்தர்வன் ஒருவன் துர்வாசரின் முதிய தோற்றத்தைக் கண்டு பரிகாசம் செய்தான். அவரது பூஜைகளையும் ஏளனம் செய்யும் விதமாக கைத்தட்டி ஆரவாரம் செய்து பரிகாசிக்க செய்தான். துர்வாசர் இதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் மீண்டும் சிவபூஜையில் ஆழ்ந்தார். அவன் விதியோ என்னவோ, கந்தர்வன் விடுவதாக இல்லை. நண்டு போல நடந்து காட்டி அவரை மேலும் பரிகாசித்தான், கேலி செய்தான்.
கோபம் கொண்ட துர்வாச முனியோ அவனை நண்டாக பிறக்கும்படி சபித்தார். தவறை உணர்ந்து வருந்திய கந்தர்வன் மன்னிப்பு கேட்டு வேண்டினான். அகிலத்தோர் துயர் துடைக்கும் சிவபெருமானுக்கு சிவபூஜை செய்து உனது விமோச்சனத்தை தேடிக்கொள் என்றார் துர்வாசர். அதன்படி நண்டாக இவ்வாலயத்திற்கு வந்த கந்தர்வன் சிவபெருமான் சுயம்புவாக எழுந்தருளியிருப்பதை கண்டார். நண்டு வடிவிலேயே தினமும் அருகிலுள்ள புஷ்கரணியில் மலர் பறித்து சுவாமிக்கு படைத்து வழிபட்டு வந்தான். இதனிடையே அசுரர்களை அழிக்கும் சக்தி வேண்டி இந்திரன் தன் குருவின் ஆலோசனையின்படி இங்கு சிவபூஜைக்கு வந்தார். இங்கிருந்த புஷ்கரணியில் தாமரை விதையை பயிரிட்டு தினமும் ஆயிரத்தி எட்டு மலர் பறித்து சிவலிங்கத்திற்கு படைத்து பூஜித்து வந்தார். நண்டு வடிவில் இருந்த கந்தர்வனும் சிவனுக்கு மலரை பறித்து படைக்கவே தினமும் இந்திரனின் பூஜையில் ஒரு மலர் குறைந்தது. இந்திரனுக்கோ காரணம் புரியவில்லை. இதை அறிய நினைத்த இந்திர பகவான் ஒரு நாள் நண்டு இறைவனுக்கு மலர்களை படைத்து பூஜை செய்வதை பார்த்துவிட்டார். அகழியில் தன்னால் பயிரிடப்பட்ட தாமரை மலர்களை நண்டு கொண்டு வந்து இறைவனுக்கு சாற்றி வழிபடுகிறதே என்று கோபம் கொள்கிறார். கோபம் கொண்டு நான் வழிபடும் சிவலிங்கத்தை பூஜை செய்வதற்கான தகுதி பிறருக்கு கிடையாது என்று ஆணவம் கொண்டார். நண்டை கொல்ல முயன்றார். நண்டு சிவபூஜைக்காக லிங்கத்தின் பானம் மீது ஏறிய போது வாளால் வெட்ட முயல்கிறார் இந்திர பகவான். அப்போது சிவபெருமான் லிங்கத்தினுள் துளை ஏற்படுத்தி கொடுத்து கந்தர்வனுக்கு அடைக்கலம் அளித்து முக்தி அளித்தார். நண்டை கொல்வதற்காக வீசப்பட்ட இந்திரனின் வாள்பட்டு லிங்கத்தின் மீது காயம் உண்டானது. தவறை உணர்ந்து இந்திர பகவான் சிவனிடம் மன்னிப்பு வேண்டினார். ஆணவத்துடன் இருப்பவர்களால் ஒரு செயலிலும் வெற்றி பெற முடியாது. பணிவு குணமே நன்மை தரும் என்று இந்திரனுக்கு அறிவுறுத்தி மன்னிப்பளித்து அங்கிருந்து மறைந்தார். நண்டிற்கு விமோச்சனம் அளித்தவர் என்பதனால் இவருக்கு கற்கடேஸ்வரர் என்ற பெயர் உண்டானது. சுவாமியின் திருமேனியில் நண்டு ஐக்கியமான துளையும் இந்திரனால் வெட்டப்பட்ட காயமும் இன்றும் இருக்கிறது. சந்திர பகவானும் இத்தலத்தில் இறைவனை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றுள்ளார். இறைவனை பிணி நீக்கும் சிவன் என்று பதிகம் பாடியுள்ளார் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தரின் தேவார பாடலுக்கேற்ப கோவிலை சுற்றியும் அகழியும் நன்செய் நிலங்களும் சூழ்ந்துள்ளன. தேனும் வண்டும் இசைப்பாடும் தேவன்குடி என்னும் தேவார தொடருக்கேற்ப கோயிலை சுற்றியும் தேனீக்களின் ரீங்கார ஒலி கேட்கும். இவ்வாலய இறைவன் இறைவிக்கு செய்யப்படும் நல்லெண்ணெய் அபிஷேகமானது நமக்கான அருமருந்தாக பார்க்கப்படுகிறது. மேலும் இது கடகராசிக்காரர்களின் வேண்டுதலுக்குரிய தலமாக மக்களால் பார்க்கப்படுகிறது. ராஜராஜன், சோழ மன்னர்கள், செம்பியன் மாதேவியர் காலத்திய கல்வெட்டுகள் இங்குள்ளன.
இவ்வாலயத்தை நண்டு இந்திரன் மட்டுமல்லாது அப்பர், திருஞான சம்பந்தர், சேக்கிழார் போன்றோர் வழிபட்டுள்ளனர். கும்பகோணத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமையப்பெற்ற திருவிசநல்லூர் என்ற ஊருக்கு அருகில் அமையப்பெற்றுள்ளது திருந்துதேவன்குடி. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக உறவுகள் அனைவரும் குடும்பத்தோடு ஒரு முறையேனும் அனைத்து சிவாலயங்களுக்கும் சென்று வழிபட வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த இனிய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.